Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
நாய்கள் வளர்க்குறதுல ஆர்வம் கொண்ட பிரபல நடிகர் மிதுன் சக்ரவர்த்தி தன்னுடைய நாய்கள் வளர்க்குறதுக்காக சொத்துக்களை எழுதி வச்சிருக்காரு. இவர் பாலிவுட் சினிமாவிலேயே முன்னணி நடிகராக வலம் வந்தவர். 1970ஸ்லாம் ஹிந்தி, பெங்காலி லாங்குவேஜில் பல வெற்றி படங்களை கொடுத்திருக்காரு. இவர் ரீசெண்டாக இந்திய அரசு உயரிய விருதான பத்மபூஷன் விருதையும் வாங்கியிருக்காரு. நடிகர், தயாரிப்பாளர், அரசியல் பிரபலம் அப்படின்னு இந்தியாவில் முன்னணி பிரபலமாக இருக்கக்கூடிய இவர் செல்ல பிராணிகள் வளர்க்குறதுல ஆர்வம் கொண்டவர். அதிலும் நாய்கள் மேலே அதிகமான பிரியம் கொண்டிருந்தார். நாய்களுக்காகவே தனியாக இடம் ஒதுக்கி இருக்கக்கூடிய இவர் 100க்கும் அதிகமான நாய்களை வளர்த்துட்ருக்காரு. உலகத்தில் எந்த பகுதிக்கு போனாலும் அங்கிருந்து நாய்களை வாங்கி வர்றதை வழக்கமாக வச்சுருந்தாது கூட சுற்றுலா போகும்போது அந்த நாய்களை தன்னோடு அழைச்சிட்டு போவாராம். இவர் தன்கிட்ட இருக்கக்கூடிய நாய்களை பராமரிக்கிறதுக்கு மும்பைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மிட்தீவில் 1.5 ஏக்கரில் ஒரு பெரிய பண்ணை வீட்டை உருவாக்கியிருக்காரு. இதுக்கான வேலையாட்களும் இருக்காங்க. ஒவ்வொரு நாய்க்கும் தனித்தனி ரூம், விளையாட்டு மைதானம், மருத்துவ வசதி ஏற்படுத்தியிருக்க இவர் எங்கள் நாய்களை பாதுகாக்கிறதுக்காகவே 45 கோடி மதிப்பில் சொத்துக்களை எழுதி வச்சிருக்காரு. இதற்கு காரணம் செல்ல பிராணிகள் மேலே அவர் வச்சிருக்க அன்புதானா.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.